ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ சூப்பரான variety Rice தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பூண்டு பத்து பல், சின்ன வெங்காயம் இருபது கட் பண்ணி வச்சுக்கலாங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று, பலாக்கொட்டை ரெண்டாக கட் பண்ணினது ஒரு தட்டளவு எடுத்திருக்கேங்க. இப்போ அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு எடுத்துக்கலாங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சாப்பாட்டு அரிசி ரெண்டு கப்பு, ஒரு கப் அளவு துவரம்பருப்பு. இதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரிசி ஊறுறதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் வெடிக்க விட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். காரம் அதிகம் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு அதோடு சேர்த்திக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால நல்லா குறைச்சி வந்துட்டுருக்கு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சது அதையும் இதில் சேர்த்திக்கலாங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் ஓரளவு வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா சேர்த்து வதக்கிறதுனால நல்லா மணமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்ச பலாக்கொட்டையை அதோடு சேர்த்திக்கலாங்க. பலாக்கொட்டையும் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கலாம். பலாக்கொட்டையும் இந்த எண்ணெயில் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான இதுக்கு தேவையான மசாலா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோடவே ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. தூள் இல்லைன்னா கட்டி பெருங்காயம் சின்னதாக போட்டுக்கலாம். ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனா இன்னும் நல்லா வதங்கி கிடைக்கும்.
இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்திருக்கேன். அரிசி சேர்த்த பின்னாடி எவ்வளோ உப்பு வேணுமோ அதை சேர்த்திக்கலாம். தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கேன். அரிசி ஊறிடுச்சு, நல்லா கழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு வதங்கின காயோட தேங்காவையும் சேர்த்தி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். கடைசியாக தேங்காய் போட்டால் போதுங்க. அதை சும்மா ஒரு கலக்கு கலக்கி விட்டால் போதும், வேகவெல்லாம் வேண்டியதில்லை. பாருங்க, காயோடு சேர்ந்து அந்த மசாலா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசியை நம்ம சேர்த்திக்கலாம். ரெண்டு கப்பு அரிசி, ஒரு கப்பு துவரம்பருப்பு சேர்த்தி ஊற வச்சுருக்கோம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து அரிசி பருப்பு எல்லாம் நல்லா கலந்துக்கிட்டோம். கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. இப்போ நம்ம மொத்தம் மூணு கப்பு எடுத்திருக்கோம். நாலரை கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சாதம் உதிரி உதிரியாக வரும். கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா குழஞ்சிரும். தண்ணி சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கடைசியாக அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி variety Rice செய்யும்போது நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் கொதித்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம பட்டை, கிராம்பு, இஞ்சி இந்த மாதிரி எந்த ஃப்ளேவரும் நம்ம சேர்த்தலை. இருந்தாலும் பிரியாணி ஸ்மெல் நல்லா வருது. தடவை நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க. விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், திறக்கும்போதே வீடே மணக்குது. பருப்பு சாதம் ஸ்மெல்லும் வருது, பிரியாணி ஸ்மெல்லும் வருது. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அந்த பலாக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. லேசாக ஒரு கரண்டி காம்பில் கலக்கிக்கலாங்க, சாதம் உடையாமல் கிடைக்கும். தொட்டுக்கறக்கு ஊறுகாய் மட்டும் இருந்தால் கூட போதும். இல்லைன்னா பருப்பு துவையல் செஞ்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாங்க.
குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் தயிரில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு கொடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இது சூப்பரான ஒரு ரெசிபி. திடீர்னு வெளியில் கிளம்புறோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. பலாக்கொட்டை நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம அப்படியே ஒரு ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிக்கலாம். சாதத்தை நம்ம மாற்றியாச்சு. பாருங்கள், அடியில் அடி பிடிக்காமல் வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.